காங்கேய்யம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஸ்வராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காளை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஸ்வராஜில் செவன் த்ரீ ஃபைவ் எஃப் டபிள்யூ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் முந்நூற்றி ஐம்பது மணி நேரம் ஓடி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் டிஎன் நாற்பத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி இம்பிள்டான பவர் ஸ்டேரிங் வருங்க மற்றும் சிங்கிள் கிளட்ச் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டி இருக்கும் இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கீரநத்தம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு ஏன் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சுராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே